அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, மாட்டுப்பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மாடு வச்சிருக்கவங்க எப்படி பொங்கல் வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் மற்றும் அனைவரும் செய்ய வேண்டிய முன்னோர் வழிபாடு, மாட்டுப்பொங்கல் அன்று செய்ய வேண்டிய வழிபாடு பூஜை அறையில் எப்படிங்கிறத இந்த ஆடியோவில் உங்களுக்காக தொகுத்து வழங்கியுள்ளேன். தை முதல் நாள் பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம், எப்படி பொங்கல் வைக்கணும், இது போன்ற தகவலை ஏற்கனவே ஒரு ஆடியோ பதிவு நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அதை நீங்கள் கேட்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேளுங்க. இது தை இரண்டாம் நாள் செய்ய வேண்டிய வழிபாடு. வழிபாட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த எல்லா விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் துயரங்களும் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதியோடு காணாமல் போக போகின்றது. அன்று மகா சிவராத்திரி நன்னாள். எங்களது அறக்கட்டளை மகா சிவராத்திரியை முன்னிட்டு நீங்கள் அத்துணை பேரும் வீட்டில் இருந்தபடியே சிவ பூஜைகள் செய்வதை தெரிந்து கொள்ள மற்றும் சிவதீட்சை பெற உங்கள் குடும்பத்தின் ஒரே ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் அதர்வண வேத முறைப்படி யாக வேள்வியில் சமர்ப்பிக்க மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கியிருக்கின்றோம். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் இரண்டு முறை மானசீக சிவதீட்சை வழங்கப்படும். இருபத்தி எட்டு சிவ பூஜைகள் சொல்லித்தரப்படும். இருபத்தெட்டு சிவ மந்திரங்கள் உபதேசம் தரப்படும். இதில் ஏதேனும் ஒரு சிவ பூஜையை ஐந்து நிமிடம் மட்டும் உங்கள் வீட்டில் செய்தால் கூட போதும். மகா சிவராத்திரி அதிகாலை நான்கு மணி முதல் மறுநாள் காலை ஏழு மணி வரை இருபத்தி எட்டு பூஜைகள் சொல்லித்தருவேன். அதில் ஏதாவது ஒன்று செய்யுங்க, குறைந்தபட்சம் நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் அன்றோடு தீரப்போகுது. இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல தெரிகின்ற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மகா சிவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவினுடைய பதிவு விவரங்கள், குரு காணிக்கை விவரங்கள் வழங்குகின்றேன். மாட்டுப் பொங்கல் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை இரண்டு வெள்ளிக்கிழமை. மாடு என்பது மகாலட்சுமியின் அம்சம். உழவுக்கு பயன்படும் மாடு, வியாபாரிகளுக்கு பயன்படும் மாடு பல பேருக்கு வாழ்வாதாரமாக இருக்கின்றது. அதனால்தான் நம்ம முன்னோர்கள் அந்த உயிருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக மாட்டுப் பொங்கல் அப்படின்னு ஒரு தனி நாளை உருவாக்கியிருக்காங்க. மாடு வச்சிருக்க அத்தனை பேருக்கு தெரியும் அந்த அன்னைக்கு எப்படி பொங்கல் வைக்கணும், என்ன செய்யணுங்கிறது. அந்த அன்னைக்கு மாட்டை காலையிலேயே நன்றாக குளிப்பாட்டி நல்லா அலங்காரம் பண்ணி அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாடை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியாவே தெரியும். அந்த அளவுக்கு அம்சமாக அலங்காரம் பண்ணி சலங்கை கட்டி மாடு கட்டி இருக்கக்கூடிய தொழுவத்தை எல்லாம் சுத்தம் பண்ணி சாம்பிராணி தூபம் காட்டி அங்கேயே பொங்கல் வைத்து அந்த பொங்கலை எடுத்து நன்றாக ஆற வைத்து மாட்டிற்கு ஊட்டி அந்த குடும்பமே மகிழ்வார்கள். இதுதான் மாட்டுப் பொங்கல். இந்த ஆண்டு மாட்டுப் பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் ஜனவரி பதினாறாம் தேதி காலையில ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. அல்லது காலை ஒன்பது முப்பதுல இருந்து பத்து பதினைந்து வரைக்கும் நல்லா இருக்கு. அல்லது நண்பகல் பனிரெண்டு முப்பதுல இருந்து ஒரு மணி வரை நல்லா இருக்கு. இந்த நேரத்தில் மாட்டுப் பொங்கல் வைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த அன்னைக்கு முன்னோர் வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்போ நான் சொல்றது பாரம்பரியமான ஒரு முறை. கிராமத்து வாழ் மக்கள் அத்தனை பேருக்கு இது தெரியும். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு அவங்க முன்னோர்களுக்கு சிறப்பு படையலிட்டு வழிபாடு பண்ணுவாங்க. சிலர் சைவம் படைப்பாங்க, சிலர் அசைவம் படைப்பாங்க. நான் சொல்ற இந்த பூஜையை நீங்க சைவமா படைக்க போறீங்கன்னா பூஜை அறையிலே செய்யுங்க. அசைவம் படைக்க போறதா இருந்தா ஹாலில் செஞ்சுக்கோங்க, சரியா? உங்களுடைய தாத்தா பாட்டி, பாட்டன் பூட்டி, அதுக்கு முந்தின தலைமுறை, இவங்க எல்லாருமே உங்க குடும்பத்துல வாழ்ந்து மறைந்த அத்துணை பேரையும் வணங்குவதற்கு இந்த மாட்டுப் பொங்கல் நாள் சரியான நாளாக அமைந்திருக்கிறது. எவ்வாறு தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசையில ரொம்ப விசேஷமா நம்ம முன்னோர் வழிபாடு செய்வோமோ அந்த மாதிரி மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு முன்னோர் வழிபாடு செஞ்சீங்கன்னா முன்னோர்களின் அருளாசி கிடைக்கும், பித்ரு சாபம் நீங்கும், முன்னோர்கள் கோபம் குறையும். என்ன செய்யணும்? பூஜை அறையில ஒரு வாழை இலை விரித்துக்கோங்க. இந்த பூஜை எந்த நேரத்தில் செய்யலாம்னா ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எந்த நேரத்தில் வேணாலும் நீங்க செஞ்சுக்கோங்க. மதியத்துக்குள்ள பண்ணிருங்க. வாழை இலை விரித்து உங்க முன்னோர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நிறக்க சமைக்கணும். நிறைய பதார்த்தங்கள் இருக்கணும். சைவமா படையல் போறவங்க பூஜை அறையிலே இந்த வழிபாடு பண்ணுங்க. அசைவம் படைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க ஹாலில் செய்யுங்க. என்னென்ன பிடிக்குமோ நிறக்க அந்த வாழை இலையில முன்னோர்களுக்கு படைக்கணும். படைச்சி அது கூட தேங்காய், பழங்கள், இனிப்புகள் மற்றும் கார பலகாரங்கள் என்னென்ன வைக்கணுமோ முடிஞ்சளவுக்கு இலை நிறக்க வச்சுட்டு தீபம் ஐந்து தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். ஐந்து தீபங்களும் நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் மந்திர சக்தி தீப எண்ணெய் உங்க வீட்டில் இருந்தா அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். இது வந்து பூஜை அறையில் செய்கிற வழிபாடு. அதனால மந்திரசக்தி தீப எண்ணெயை நீங்க ஊற்றி வழிபாடு செய்யலாம். மந்திரசக்தி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் கலவை. உங்கள் வீட்டை கோயிலாக மாற்றும் தீப எண்ணெய். இப்போ மகா சிவராத்திரி முன்னிட்டு இந்த தீப எண்ணெய் வாங்குறவங்களுக்கு தீர்த்தப்பொடி பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கேன். தேவைப்படுவோர் டிஸ்பிளேல தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு தீப எண்ணெய் பதிவு செய்து கொள்ளுங்கள். தீபம் ஏற்றி வேஷ்டி, துண்டு மற்றும் சேலை இதை வந்து வைக்கணும். வைக்கிற பழக்கம் இருக்கவங்க வச்சுக்கோங்க. இல்லை வழிபாடு மட்டும் நான் செய்கிற சாமினால் வழிபாடு மட்டும் செஞ்சுக்கோங்க. வேஷ்டி துண்டு வச்சு இலை நிறக்க பலகாரங்கள், இலை நிறக்க உணவுகள் வைத்து முன்னோர்களுக்காக இறைவனிடம் நீங்கள் வணங்கணும். எப்படின்னா, எங்கள் குலத்தில் வாழ்ந்து மறைந்த எங்களது முன்னோர்கள் தற்பொழுது எந்த கதியில் இருக்கின்றார்கள், அதாவது மறுபிறப்பு எடுத்திருந்தாலும் சரி, மறுபிறவி இல்லாத நிலையில் இருந்தாலும் சரி, எந்த விதமான குறையும் இல்லாமல் நிறைவாய் இருக்க வேண்டும் அப்படின்னு இறைவனிடம் முன்னோர்களுக்காக நீங்க பிரார்த்தனை செய்யணும். இதுதான் ரொம்ப விசேஷமான வழிபாடு. முன்னோர்களின் மனம் குளிரும், முன்னோர்கள் நற்கதியில் இருப்பார்கள். அவ்வாறு முழு பக்தியோட பிரார்த்தனை பண்ணிட்டு தூபதீபம் காட்டிட்டு அந்த சாதம் முன்னோர்களுக்கு வச்சிங்களா அதை எடுத்து காகத்துக்கும் பைரவருக்கும், அதாவது நாய்கள் ஏதாவது தெருநாய்கள் இருந்தால் அதற்கும் கொஞ்சம் வச்சுட்டு அதன் பிறகு அந்த உணவை வீட்டில் இருக்க அத்தனை பேரும் பிரசாதமாக சாப்பிடலாம். அந்த வேஷ்டி, துண்டு, சேலை இதை உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராச்சும் இருந்தால் அவங்களுக்கு கொடுத்துருங்க. அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய யாராச்சும் ஒரு பெரியவங்களுக்கு அதை தானமாக கொடுத்துருங்க. இதை செஞ்சு பாருங்க. இந்த வருடம் உங்கள் குடும்பம் நல்ல முன்னேற்ற பாதையில் பயணிக்கும். காரிய தடைகள் அத்துணையும் நீங்கும். மாடு வச்சிருக்கவங்க இந்த நேரத்தை மாட்டுப்பொங்கல் வைத்து மாட்டுக்குண்டான மரியாதையை செலுத்துங்க.
மற்ற அனைவரும் பொதுவாக முன்னோர்களை வணங்க முயற்சி பண்ணுங்க. நான் இப்போ அந்த வழிபாடு எப்படி செய்யணும்னு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் உங்களால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி அந்த வழிபாட்டை செய்து முன்னோர்களின் அருளை பெற்று ஆனந்தமாய் நீங்கள் வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்த ஆடியோ பதிவில் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு ஈசனுடைய பரிபூர்ணமான அருளும் மகாலட்சுமி தேவியின் பரிபூர்ணமான அருளும் பெற நந்தி தேவர் காமதேனு எளிய மந்திர வழிபாட்டை சொல்லித்தரப்போறேன். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, டிஸ்பிளேல சில ராசிகள் கொடுத்துருக்கேன். இந்த ராசியில் பிறந்த ஆண்கள் உங்க குடும்பத்தில் இருக்காங்களா? அப்ப ஜனவரி பதினெட்டாம் தேதி தை அமாவாசையை நாங்கள் நடத்தும் தத்தாத்திரேயர் மகா ஹோமத்திற்கு பதிவு செய்ய முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேற்கண்ட ராசியில் பிறந்த ஆண்களுக்கு கொஞ்சம் சாதகம் இல்லாத ஆண்டா இருக்கிறதுனால அவர்களுக்காக தத்தாத்திரேயர் மகா ஹோமம் நடத்தி மகா ருத்ராட்ச மாலை உயிரூட்டி வழங்கப் போகின்றேன். அந்த ருத்ராட்ச மாலையை இருபத்தி ஓரு நிமிடங்கள் மட்டும் நீங்கள் கழுத்தில் அணிய வேண்டும். தினமும் எந்த தீட்டும் பார்க்க வேண்டாம். நிச்சயம் ஆண்களுக்கு சாதகமான ஆண்டாக இது மாறும். பதிவு செய்ய டிஸ்பிளேல தெரிகின்ற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரங்கள் தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, தைப்பொங்கல் மாட்டுப் பொங்கல் நாட்கள்ல சிறப்பு அன்னதானங்கள் செய்யுங்க. நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு மிக சிறப்பாக அன்னதானங்கள் செய்ய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். முடிந்தால் உதவுங்கள். அன்பு சொந்தங்களே, இன்னொரு தகவல். ஜனவரி பதினாறாம் தேதி தை ரெண்டு மாட்டுப்பொங்கல் அன்று தேய்பிறை பிரதோஷமாக வருகின்றது. எனவே நான் ஒரு மந்திரம் இப்பொழுது உங்களுக்கு தருகின்றேன். அந்த மந்திரத்தை எவர் ஒருவர் பிரதோஷ நேரம் அல்லது மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு ஒன்பது முப்பது மணிக்குள்ள நூற்றி எட்டு முறை சொல்லுகின்றீர்களோ உங்கள் தோஷங்கள் அத்துணையும் நீங்கும். தேய்பிறை பிரதோஷம் மிக மிக சக்தி வாய்ந்த பிரதோஷம். உங்க வீட்டில் லிங்க ரூபங்கள் இருந்தால் அதற்கு பால் அபிஷேகம் செய்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க, அல்லது மந்திரத்தை மட்டுமாவது சொல்லுங்கள். ஓம் சதாசிவனே போற்றிவோம், ஓம் சதாசிவனே போற்றிவோம், ஓம் சதாசிவனே போற்றிவோம் என்று நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நல்லதே உங்களுக்கு நடக்கட்டும். இந்த ஆடியோ தொகுப்பை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.